வணக்கம் நேயர்களே, சத்தியம் சாத்தியமே நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வக்பு வாரியம் தொடர்பான சட்டத்தில் மத்திய அரசாங்கம் திருத்தங்கள் கொண்டு வருவதாக வெளி வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி பலவிதமான எதிர்ப்பை உண்டாக்கி இருக்கிறது. அதை பற்றிய பேச இருக்கிறது இந்த அமர்வு. வக்பு வாரிய சொத்துக்கள் என்றால் என்ன? மத்திய அரசாங்கம் திருத்தம் கொண்டு வர வேண்டியது அவசியமா? எதற்காக இஸ்லாமியர்களுடைய உரிமையை பறு பறிக்கக்கூடிய முயற்சி என்று மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுவதற்கு முன்பாகவே எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது என்பது பற்றி பேச இருக்கிறது இந்த அமர்வு. நான்கு விருந்தினர்கள் பங்கேற்கிறார்கள். முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் வழக்கறிஞர் நிஜாமுதீன் பங்கேற்கிறார். அதே போல முன்னாள் மாவட்ட பதிவாளர் திரு பாலு, இந்து தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு ராம ரவிக்குமார், faira தலைவர் திரு ஹென்றி சற்று நேரத்தில் நம்மோடு நம்மோடு இணைகிறார். இணைந்திருக்கக்கூடிய மூவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். மூன்று பேர் வணக்கம். ஹென்றி வணக்கம்ங்க. ஹென்றி, நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு?
நல்லா கேக்குதுங்க சார். உங்களுக்கு கேக்குதுங்களா நான் பேசுறது?
ஆ ஆ கேக்குது கேக்குது கேக்குது. திரு ஹென்றி, இந்த வக்பு வாரிய சட்டங்கள் நிறைய சொத்துக்கள் வந்து இருக்குது.
வணக்கம். வணக்கம் சார்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேல இருக்கு அப்படின்ட்டு சில புள்ளி விவரங்கள் சொல்லுது. சிலது கூடுதலாக ஒரு முப்பது போர்டு இருக்குது இந்தியால. இதுல சில இங்க நம்ம தமிழ்நாட்டிலே கூட சில விஷயங்கள் நாம பார்த்திருக்கோம். நாங்க இங்க காலாகாலமா இருக்கிறோம், திடீர்னு இதை நாங்க விற்க போகும்போது இதை வக்பு வக்பு சொத்துன்னு சொல்லிட்டாங்க, எங்களால ரெஜிஸ்டர் பண்ண முடியல அப்படின்ட்டு பல பிரச்சனைகள் வருகிறது. இது நம்ம டெல்லிலையும் பார்த்திருக்கோம், மகாராஷ்டிராலையும் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, பல ஊர்களில் வந்திருக்கு. அதனால அரசாங்கம் இப்போ கொண்டு வரக்கூடிய, congress கொண்டு வந்த போது இல்லாத எதிர்ப்பு இப்ப bjp கொண்டு வரும்போது இருக்கிறது. அதுக்கு இவங்க பல காரணங்கள் சொல்றாங்க. ஆனா இயல்பாகவே இந்த வக்பு போர்டு அதுக்கு உண்டான சொத்துக்கள் விவகாரத்தில் பிரச்சனை நீண்ட காலமாகவே இருக்குதா?
இல்ல சார், பொதுவா நான் எப்படி பாக்குறேன்னா இந்த விஷயத்த, ஆஹ் இது வரைக்கும் என்ன மா சட்ட திருத்தங்கள் மாற்றங்கள் கொண்டு வர போறாங்க மைய அரசு அப்படிங்கிற வரைவு உறுதிபட வந்து தெரியவில்லை. ஆனா யூகத்தின் அடிப்படையில செய்தித்தாள்கள்ல வரக்கூடிய செய்திகளின் அடிப்படையில தான் பல்வேறு இஸ்லாம் மார்க்கத்தை சார்ந்த தோழர்களும் சமூக ஆர்வலர்களும் நடுநிலையாளர்களும் இதை பத்தி பேசிட்டு வராங்க.
குறிப்பா வக்பு அப்படிங்கிறதுக்கு என்னன்னா கொடை என்று பொருள், நன்கொடை. இப்ப நீங்க எப்படி ஒரு இந்துக்கள் வந்து அந்த கோயில்களுக்கு சொத்துக்களை தானமா எழுதி வைக்கிறாங்களோ, அதே போன்று ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து அந்த மிஷினரிக்கு, திருச்சபைகளுக்கு, அது சம்பந்தமான காரியங்களுக்கு நன்கொடையாக எழுதி வைக்கிறார்களோ, அதே போன்று இஸ்லாம் பெரியோர்கள், முன்னோர்கள் அவர்களுடைய அந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்கு, அதே போன்று பள்ளி வாசல்களுக்கு, அவர்களுடைய அந்த அடக்க ஸ்தலத்திற்கு, இப்படி பல வகையான பயன்பாட்டிற்காக தன்னார்வலர்களால் தானமாக கொடையாக கொடுக்கக்கூடிய சொத்துக்களுக்கு வக்பு என்று பொருள் பொதுவா.
ம்
அப்படி வந்து அப்படி கொடுக்கக்கூடிய அந்த நிலங்களை வந்து அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய வக்பு, அது மசூதியா இருக்கலாம், தர்காக்களா இருக்கலாம், யார் வந்து ஆளுகையில அது இருக்கணும்னு சொல்லி ஒரு சொத்துக்களை எழுதுறவர், நன்கொடையா எழுதக்கூடியவர் அதை வந்து இந்த சொத்துல இருந்து இதை அபிவிருத்தி செய்து அல்லது இதை விவசாயம் வேளாண்மை பார்த்து இதுல வரக்கூடிய அந்த வருவாயை இந்த மசூதிக்கு கொடுக்கணும், இந்த மசூதியினுடைய வளர்ச்சிக்கு கொடுக்கணும், இல்ல இந்த பள்ளிவாசனுடைய வளர்ச்சிக்கு கொடுக்கணும், இல்ல ஒரு பள்ளியை கட்டணும், அல்லது ஒரு சமுதாய பள்ளியை கட்டணும், அல்லது அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லி எப்படி நம்ம இந்துக்கள்ல அந்த முக்கால பூஜை பண்ணணும், ஒரு கால பூஜை பண்ணணும், மண்டல பூஜை பண்ணணும், அங்க அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி சொத்துக்களை ஒரு ப ஒரு நிபந்தனைகளை குறிப்பிட்டு எழுதி வைக்கிறோமோ, அதே போன்றுதான் இஸ்லாம் முன்னோர்கள் அந்த இஸ்லாத்தினுடைய வழிவகைகள்ல எந்தெந்த காரியங்களுக்காக ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும், அந்த திட்டங்களுக்கு அந்த குறிக்கோள்களுக்காக இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
புரியுது புரியுது புரியுது.
அதுல சில சொத்துக்களை வந்து ஆண் வாரிசுகள் இவங்க அதை வந்து முத்தலிக்கலா இருந்து, அதாவது இந்துக்கள்ல வந்து பரம்பரை கர்த்தா அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி அவங்க வழி வழியா அதை வந்து நடத்தணும், அவர்கள் வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஜெக்டோட ஒரு நிபந்தனையோட தான் அந்த சொத்துக்கள் வந்து தானமாக கொடையாக கொடுக்கப்படும்.
ஆ சரி,
ஆஹ் அதே போன்று பெண்கள் இருப்பாங்க அந்த குடும்பத்துல. இப்ப உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல கூட ஒரு பெண்கள் தான் அதை நிர்வாகம் பண்றாங்க. அந்த குடும்பத்துல முதியோர்கள் அந்த வக்பு என்ன நிபந்தனையோடு கொடுக்கப்படுகிறதோ அந்த நிபந்தனையை நிறைவேற்றக்கூடிய வகையில இருக்கும்.
ஓகே,
அந்த சந்ததிகள்ல வாரிசு யாருமே இல்லைன்னு சொன்னா அதை வந்து ஆஹ் வாரியம் வந்து எடுத்து அது முறையா அலுவலர்களால நடத்தப்படும். இதுதான் அந்த வக்பனுடைய இப்ப தற்பொழுதைய நடைமுறை.
சரி
சோ இது வந்து இன்னைக்கு நேற்று உருவாக்கப்பட்டதல்ல. பிரிட்டிஷ்காரர்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டே இதுக்கான ஒரு சட்ட திட்டங்களை வகுத்து நடைமுறையில இருந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாரத பிரதமராக இருக்கும் பொழுது அதற்கு இன்னும் கூடுதலாக சில பாதுகாப்பு சட்ட பிரிவுகள் எல்லாம் சேர்த்து ஒரு அமெண்ட்மெண்ட் நடைமுறையை கொண்டு வந்தாங்க.
அதன்படி பாத்தீங்கன்னு சொன்னா, உதாரணத்துக்கு இப்ப ஒரு இந்து சமூகத்தை சார்ந்தவர் ஒரு கோயிலுக்கு ஒரு சொத்தை தானமா கொடுத்துட்டாருன்னு சொன்னா அவர்களுடைய வாரிசுகளுக்கு உள்ளபடியே அங்க நிலங்கள் எதுவும் இல்லை, அவர்கள் பிழைப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அவர் இன்னசென்ட்டா அந்த சட்ட திட்டங்கள் குறித்து புரியாம அந்த சொத்துக்களை கொடுத்துட்டாருன்னு சொல்லி நீதிமன்றத்துல போயிட்டு அவர்கள் வழக்கு தொடுத்து அந்த நிலங்களை மீட்டு அவர்கள் சந்ததிகள் வந்து அனுபவிக்கிறதுக்கு, அதை பராமரிக்கிறதுக்கு, அபிவிருத்தி செய்வதற்கு, விற்பனை செய்யறதுக்கு அதிகாரம் இருந்தது. அந்த மாதிரி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு சட்டப்பிரிவுல இப்படி மனநிலை பாதிக்கப்பட்டோ அல்லது பிள்ளைகள் மேல இருக்கிற கோபத்தினாலோ கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அந்த நிபந்தனைகளின் அடிப்படையிலும் தார்மீகத்தின் அடிப்படையிலும் அதை வந்து அந்த வாரிசுகள் வந்து கேட்பதற்கான உரிமை அங்க வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில ஒன்ஸ் வக்ப் ஆல்வேஸ் வக்ப், ஒரு முறை நீங்க நன்கொடையா கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது அவ்வளவுதான், கடைசி வரைக்கும் அது நன்கொடையா தான் கருதப்படும். அதுல இருக்கக்கூடிய நிபந்தனைகளின் அடிப்படையில அந்த நிலங்களை அடிமனைய லீஸுக்கு யார் வேண்டுமானாலும் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வேண்டுமானாலும் அதை வந்து வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் அது லீஸு கொடுக்கக்கூடிய வகையில இருந்தது. வக்பு கிட்டத்தட்ட தமிழகத்துல ஒரு எழுபதாயிரம் வக்புகள் இருப்பதாகவும் ஒரு ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் இப்ப வரைக்கும் அந்த வம்சி அப்படின்னு சொல்லி மைய அரசு ஒரு போர்ட்டலை உருவாக்கி இருக்கிறது. அந்த போர்ட்டல்ல பதிவேற்றம் செய்திருக்கிறாங்க. நீங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இராணுவத்துக்கு அதிகப்படியான நிலங்கள் இருக்கிறது. அடுத்தபடியாக ரயில்வேக்கு அதிகப்படியான நிலங்கள் இருக்கிறது. மூன்றாவது இடத்துல இந்த வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலங்கள் இருக்கிறது. இப்போ இஸ்லாம் சகோதரர்களுடைய ஐயம் என்னன்னா, இராணுவ சொத்தை எப்படி அரசு கையகப்படுத்தி யாருக்கு வேணாலும் எந்த திட்டத்துக்கு வேணாலும் பயன்படுத்துகிறதோ, ரயில்வே நிலத்தை எப்படி தாரை வார்க்கிறதோ விற்பனை செய்கிறதோ, அதை போன்று இந்த வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்களும் கபலீகரம் செய்யப்படுமோ சூறையாடப்படுமோ என்கிற ஒரு ஐயமும் சந்தேகமும் அவர்களுக்கு இருக்கிறது யூகத்தின் அடிப்படையில. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அம்பானி உலக பணக்காரர்கள்ல ஒருவர், அவர் இருக்கக்கூடிய அந்த மும்பை வீடு கூட பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் வக்பு ஒரு தானமா கொடுத்த ஒரு சொத்து தான். அதே போன்று திருச்சியில் இருக்கிற பெல் நிறுவனம், துப்பாக்கி தொழிற்சாலை, திருச்சி அறிவாலயம் அறிவாலயத்தினுடைய கார் பார்க்கிங், இப்படிப்பட்ட இடங்கள் கூட வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலங்கள் தான். சோ அப்ப தனியார் நிறுவனங்களும் இருக்கிறது, தனிநபர்களும் இருக்கிறார்கள், மாற்று சமூகத்தை சார்ந்த சகோதரர்களும் அந்த நிலங்களை தரை வாடகைக்கு எடுத்து லீஸுக்கு எடுத்து பயன்படுத்துகிறார்கள். அந்த வக்புக்கு சில சட்ட திட்டங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள ஆண்டுக்கு வருவாய் வருகிறது என்று சொன்னால் அதற்கு அவர்கள் அந்த வாரியத்திற்கு எதுவும் பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வருவாய் வருகிறது சொன்னால் அதுல ஒரு ஏழு பர்சன்ட் வக்பு வாரியத்துக்கு நிர்வாகம் பண்றதுக்காக அவர்கள் அதை கொடுக்கணுன்ற நிலைப்பாடு இருக்கிறது. பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டும் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது.
சோ அதன் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் அந்த நிலங்களை அவர்கள் அதை விற்கிறதுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. ஒன்ஸ் வக்பு ஆல்வேஸ் வக்பு.
ஓகே.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு ரெண்டல் ஆக்டும் கொண்டு வந்தாங்க வக்பு ப்ராப்பர்ட்டி சம்பந்தமா.
ஆ
அந்த ரெண்டல் ஆக்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த முத்தலிக்கள், அதாவது நம்ம பரம்பரை தர்ம கத்தாக்கள்னு சொல்லுவோம், அப்படிப்பட்ட தர்ம கத்தாக்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பதினோரு மாதம் மட்டும்தான் அவர்கள் வாடகைக்கு கொடுக்க முடியும்.
ஆ ம்
அப்படி ஒரு மூன்று முறை வந்து கொடு கொடுக்கலாம். பத்து ஆண்டுகளுக்கு மேல கொடுக்கணும்னு சொன்னா முறையா அரசினுடைய வாரியத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அனுமதி பெற்றுதான் அவர்கள் வந்து லீஸுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தற்பொழுது வந்து மாற்றம் செய்யப்பட்டு மிகச்சிறப்பா இந்த வக்பு வாரியம் வந்து செயல்படுது.
ஆ
இப்ப ஏன் இந்த மைனாரிட்டியினுடைய சொத்துக்களின் மீது மைய அரசு இப்படி திடீரென கபலீகரம் செய்வதற்காக முயற்சிக்கிறது அப்படின்னு சொல்லி பல இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து என்னிடத்தில் கூட கேட்கிறார்கள். இந்த இதுவரைக்கும் என்ன முறையான டிராஃப்டிங், என்ன வரைவு, என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதே தெரியல. யூகத்தின் அடிப்படையில நம்ம விவாதிக்கிறது சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே
என்னை பொறுத்த வரைக்கும் மைய அரசு தார்மீகமாக எப்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான சொத்துக்களை அவர்கள் நிர்வகிக்கிறார்களோ அந்த இந்து சமய ஹெச்ஆர்என்சிக்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்களில் எல்லா சாதி சமய மதத்தை சார்ந்தவர்களும் அந்த இடங்களை தரை வாடகைக்கு குடியிருக்கிறார்களோ அதே போன்று இந்த இஸ்லாமுக்கு சம்பந்தப்பட்ட வக்பு வாரிய சொத்துக்களிலும் அனைத்து சாதி சமய மத இன மொழி சார்ந்த மக்களும் அவர்கள் வாடகைக்கு எடுத்து அவர்கள் வந்து மேற்கூரையை அமைத்து அவர்கள் நிம்மதியாக தொழில் செய்யறாங்க.
okay okay
அதே போல மைய அரசு கிட்டத்தட்ட இந்த வக்பு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்களை வந்து அபிவிருத்தி செய்து ஏழை மக்களுக்கு வந்து வாடகை விடுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு சப்சிடி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு கணிசமான ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கிறதா புள்ளி விவரங்கள் வந்து சொல்லப்படுகிறது.
ம்
சோ அதுக்கு எந்த விதமான இன்ட்ரெஸ்டும் இல்லை. பட் ஆனா அவங்க டெவலப் பண்ணி அதுல வரக்கூடிய ப்ராஃபிட்ல ஏதோ ஃபார்ட்டி பர்சன்ட் ஷேர் அப்படிங்கிற அடிப்படையில கூட சில சட்ட திருத்தங்கள்லாம் ஏற்கனவே கொண்டு வரப்பட்டு நடைமுறைக்கு இருக்கிறது.
ஓகே ஓகே
சோ இது நல்லபடியா போயிட்டு இருக்கு. இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தானமாக மனம் விரும்பி அந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்கு, டெவலப்மெண்ட்டுக்கு, அபிவிருத்திக்கு அவர்கள் மனம் வந்து கொடுக்கிறார்கள்.
ஓகே ஓகே புரியுது.
அந்த சொத்துக்களை வந்து மைய அரசு கையகப்படுத்தி, நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த இராணுவம், அப்புறம் ரயில்வே நிலங்களை போன்று செய்வதற்கான முயற்சிகளை ஒருவேளை செய்வதற்கு திட்டமிட்டிருந்தால் அதை அன்போடு நான் மைய அரசை கேட்டுக்கிறேன், தயவு கூர்ந்து அதை கைவிட்டுடணும்.
ஓகே.
ஏன்னா சிறுபான்மையினருக்கு எதிராக இந்த அரசு.
இல்ல, இன்னும் நமக்கு கிளியரா தெரியல. ஆனா பார்லிமெண்ட்ல கொண்டு வந்துருவாங்க. நீங்க இணைப்புல இருங்க, நாம பேசலாம்.